10th இல்ல +2 பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100% வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management BSc மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore.
கோவையில் 29ஆம் ஆண்டாக நடைபெற்ற தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டியில் மாவட்டம் முழுவதுமிருந்து ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். தியாகி என்.ஜி. ராமசாமி விளையாட்டுக் கழகம் சார்பாக 29ஆம் ஆண்டு தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு சுழற்கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரதராஜபுரம் தியாகி என்.ஜி.ஆர். நினைவு மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழா பள்ளியின் தலைமை ஆசிரியர் சதாசிவன் தலைமையில் நடைபெற்றது. தியாகி என்.ஜி. ராமசாமி விளையாட்டுக் கழகத்தின் தலைவர் அமிர்தராஜ், செயலர் விஜயகுமார், ஒருங்கிணைப்பாளர் சிவசங்கரன், செயலாளர் அசோக்குமார் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். ஸ்டார் நர்சரி பிரைமரி பள்ளி தாளாளர் செந்தில்நாதன் முன்னிலை வகித்தார். சேரிபாளையம் அரசு பள்ளி உடற்கல்வி இயக்குநர் கண்ணப்பன் அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக பழனிசாமி, மருதாச்சலம், சுந்தரம், உமா சொக்கலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். போட்டிகளில் கோவை, பொள்ளாச்சி கல்வி மாவட்டங்களுக்குட்பட்ட மாநகராட்சி, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் பள்ளிகள் என 80க்கும் மேற்பட்ட பள்ளிகளைச் சேர்ந்த 2500 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கூடைப்பந்து, கைப்பந்து, கோகோ, கபடி மற்றும் பூப்பந்து என 5 வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. 14, 17 மற்றும் 19 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் மற்றும் மாணவிகளுக்கு தனித்தனியே போட்டிகள் நடைபெற்றன. பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நடைபெறவுள்ள போட்டிகளில் கலந்து கொள்வதற்கு தயார் செய்யும் நிலையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். தியாகி என்.ஜி. ராமசாமி நினைவு விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக 29வது ஆண்டு விளையாட்டு திருவிழாவானது மிக சிறப்பாக இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. கொக்கோ, வாலிபால், பேட்மிண்டன், கபடி ஆகிய விளையாட்டுகளோடு கூடைப்பந்தும் சேர்த்து இங்கு போட்டிகளானது நடைபெறுகிறது. கோவை மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிகளில் சார்ந்த மாணவ மாணவிகள் இதில் பங்கு பெற்று அடுத்து வரக்கூடிய பள்ளிக்கல்வித்துறையினுடைய ஜோனல் மீட்டுக்கு இது ஒரு முன்னுன் பயிற்சியான ஒரு விளையாட்டாக கருதி கோவை மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை பள்ளிகளை சார்ந்த மாணவர்களும் இதில் பங்கு பெற்றிருப்பது எங்களது பள்ளிக்கு கிடைத்த பெருமை. தொடர்ந்து 29 ஆண்டுகள் கோவை மாவட்டத்தில் குழு விளையாட்டுகள் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்கள் பள்ளியில் நடைபெறுகிற இந்த விளையாட்டு திருவிழா முக்கிய காரணமாக வகிக்கிறது என்று அனைத்து பள்ளியை சார்ந்த உடற்கல்வி ஆசிரியர்கள், உடற்கல்வி இயக்குநர்கள் சொல்லுகிற பொழுது அது எங்களுக்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறோம். இந்த போட்டியிலே பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களும் அடுத்து வருகிற போட்டிகளிலும் பங்கு பெறுவதற்கு ஒரு உற்சாகம் ஏற்படுத்தும் விதத்தில் இந்த போட்டிகளானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன்.